எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தேங்காய் புட்டு எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல அரை மூடி தேங்காயை துருவி ஒரு கப் தேங்காய் துருவலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப் பச்சரிசி மாவு. அந்த ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணீரை முதல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வைக்கும்போதே கூட இந்த புட்டுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு புட்டு மாவு எடுத்திருக்கேன். அதில் நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்து தெளித்து தெளித்து இப்போ புட்டுக்கு நம்ம மாவை தயார் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கட்டிகள் இருக்கா அப்படிங்கிறத சோதித்து பார்த்துட்டு மாவை சலிச்சு எடுத்துக்கங்க. இப்போ நடக்கக்கூடிய கல்யாண விருந்துகள் எல்லாத்துலேயுமே இந்த புட்டு ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இதே முறையை பின்பற்றி ராகி புட்டு, கம்பு புட்டு இது எல்லாமும் செய்யலாம். ராகி மாவு, கம்பு மாவு நம்மக்கிட்ட இருந்தால் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவை எடுத்து ரெண்டையும் ஒன்றா கலந்து இதே முறையில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக ராகி கம்பு புட்டெல்லாமும் செய்யலாங்க. இப்போ நம்ம மாவை நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு இப்போ புட்டு குடத்தில் நிறைக்க போகிறோம். புட்டு குடத்தில் அடியில் தண்ணியை ஒரு 2 டம்ளர் போல் ஊற்றி அது மேலே அந்த குழலில் இப்போ புட்டு மாவை ஃபில் பண்ண போகிறோம். புட்டு மாவு பாருங்கள், உதிரியாகவும் இருக்குது, அதே நேரம் ஈரமாகவும் இருக்கணும். கையில் பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்து விட்டால் இந்த மாதிரி மாவாகவும் இருக்கணும். இதுதாங்க சரியான பதம். இந்த பதத்தில் இருக்கும்போது நம்ம பெரிய கட்டிகளை மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக உடச்சி விட்டுட்டு இந்த புட்டை இந்த குழலில் நிறைக்க போகிறோம். ரொம்ப பெரிய கட்டிகள் இருந்தால் அது வேகாது, மாவு மாதிரி வாயில் சாப்பிடும்போது ஒட்டும். அதனால் பெரிய கட்டிகளை மட்டும் உடச்சி விட்டு புட்டு குழலில் சேர்த்துங்க. இப்போ பாருங்கள், புட்டு மாவை புட்டு குழலில் நம்ம நிரப்புகிறோம். நிரப்பும்போது இடையில இடையில தேங்காயை நம்ம ஸ்டஃப் பண்ணுறோம். பாருங்கள், தேங்காய் ஒரு கை, அதுக்கப்புறம் மறுபடியும் புட்டு மாவு ஒரு 2 கை, மறுபடியும் தேங்காய், இந்த மாதிரி லேயர் லேயராக நம்ம புட்டை அடுக்க போகிறோம். தேங்காவை நிறைய சேர்த்தும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் தேங்காய் நல்லது. அதனால் நமக்கு இந்த புட்டுக்கு நம்ம கொஞ்சம் நிறையாவே தேங்காய் சேர்த்திருக்கோம். இப்போ தேங்காயையும் இந்த புட்டு மாவையும் லேயர் லேயராக அடுக்குனதுக்கப்புறம் அந்த புட்டு குடத்தை நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அந்த கொதிக்கிற தண்ணி மேலே இந்த புட்டு குழலை வச்சு ஆவியில் ஒரு 10 நிமிஷம் டு 12 நிமிஷம் போல் வேக வச்சு புட்டு குழலை மட்டும் தனியாக எடுத்து பின்னாடி இருந்து அழகாக இப்படி புஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அழகாக நம்மளுடைய புட்டு வெளியில் வந்துருங்க. இந்த புட்டு கூட சாப்பிட பஞ்சாமிர்தம் இல்லாட்டி நெய்யும் சர்க்கரையும் நாட்டு சக்கரை வச்சுக்கலாம். இல்லாட்டி நாங்கள் கடலை குழம்பு வச்சுருந்தோம். இந்த மாதிரி எந்த காம்பினேஷனோட வேணாலும் இந்த புட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ராகி கம்பு புட்டுகள் செஞ்சாலும் கூட உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த புட்டு குடம் இல்லாதவங்க இந்த மாவை அப்படியே இட்லி தட்டில் வச்சு அவிச்சு எடுத்தும் நம்ம சாப்பிடலாம். இதே 10 நிமிஷம் நீங்கள் இட்லி தட்டில் அப்படியே பரப்பி விட்டு இந்த மாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். பழம் கடலைக்கறியோட நாங்கள் இந்த புட்டை என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இதே புட்டை செஞ்சு பாருங்கள். ராகி புட்டு கம்பு புட்டும் கூட செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது உடலுக்கும் ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றதுனால நல்லது. கடலைக்கறியோடு சாப்பிடும்போது கடலையில் புரதச்சத்தும் இந்த புட்டில் நமக்கு கார்போஹைட்ரேட் சத்தும் நிறைய கிடைக்கும். அதனால் இது ஒரு ஆரோக்கியமான காலை உணவு. முயற்சி செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி. எங்களுடைய பதிவுகள் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.